أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم فإن أصدق الحديث حديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹு தஆலாவின் திருப்பெயரால் இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பித்து உங்களோடு சில விடயங்கள் உரையாடி கொண்டு போகிறேன். நேர்களே, நமது வாழ்க்கையில் நாம் விசாலமான ரிசுக்கை பெற வேணுமெண்டா, வசதி வாய்ப்புகளை பெறணுமெண்டா, உடல் ஆரோக்கியத்தை மன ஆரோக்கியத்தை பெறணுமெண்டா, நமது வாழ்க்கை நீளமாக இருக்க வேணுமென்றால், நமது வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் இருக்கணுமெண்டா, நாங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விடயங்களை, நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை, நாம் எங்களோட வாழ்க்கையில் அதிகம் பேண வேண்டிய சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு வருகிறேன். அதில் ஒன்று, முதலாவது தக்வா, இரண்டாவது இஸ்திக்ஃபார், மூன்றாவது எங்களுடைய குடும்ப உறவுகளை பேணி நடத்தல், நாலாவது ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. எப்பொழுதும் நமது சிந்தனையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், நாங்கள் அல்லாஹினுடைய படைப்புகள், அல்லாஹ் எனக்காக தயாரித்து எனக்காக இந்த பூமியை இயக்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா என்னை படைக்குகிற பொழுது எனக்கு தேவையானதை அல்லாஹ் ஏலவே ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா எனக்காக ஏற்பாடு செய்து நான் அனுபவிக்க வேண்டும் என்று நாடிய அந்த ஒவ்வொன்றும் நான் அனுபவிக்காமல், நான் அடையாமல் ஒரு நாளும் இந்த உலகத்தை விட்டு பிரிய மாட்டேன். அல்லாஹ் எனக்கு ஏற்பாடு செய்திருக்கிற எதையும் என் என் என்னை தவிர யாரும் என்னிடமிருந்து அதனை பறிக்கவோ அதனை இல்லாமலாக்கவோ அதனை என்ன எனக்கு கிடைக்காமல் செய்யவோ யாராலும் முடியாது. இந்த நம்பிக்கையோடு வாழுகிற நாம், இறைவன் தந்தது என்று நினைக்குகின்ற அந்த மனப்பக்குவம் உள்ள நாம் எப்பொழுதும் ஃபிரௌன் யோசித்தது போன்று, காரூன் யோசித்தது போன்று, ஷெய்தான் யோசித்தது போன்று நம்ம யோசிக்கக்கூடாது. அது என்னன்னு கேட்டால், ஷெய்தான் முதலாவது அன ஹைரும் மின்ஹு, நான் மற்றவனை விட சிறந்தவன் என்று நினைச்சான்.
அது முதலாவது பிழை. ரெண்டாவது, ஃபிரவுன் என்னிடம் இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரத்தினால் நான் ஆனால் ரப்புக்குமுல் ஆலா, எல்லாரோட பெரியாள் என்று நினைச்சான். அதுவும் பிழை. காரூன், காமான் இவர்கள் பெரிய செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள். இந்த செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய அந்த செல்வம் அவர்களுடைய திறமையால், அறிவால், அவர்களுடைய திட்டத்தால், அவர்களுடைய முயற்சியால் இது சம்பாதிக்கப்பட்டது என்று அவர்கள் சிந்தித்தார்கள். எதை மறந்துட்டாங்கன்னா அல்லாஹ் தந்தது என்றதை மறந்துட்டாங்க. ஆகவே ஒரு முஸ்லீம் எப்பொழுதும் இந்த மூன்று சிந்தனையிலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் அல்லாஹ் தந்தது என்ற எண்ணத்தை நாம் எங்களுக்குள் விதைப்பதன் மூலம், அதிகப்படுத்தி கொள்வதன் மூலம் அல்லாஹ் தந்ததிலிருந்து அல்லாஹு தாலா எங்களுக்கு செலவு செய்ய சொல்கிறான், தர்மம் கொடுக்க சொல்கிறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், அம்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தந்ததில் இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அம்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தந்ததிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள். அப்போ அல்லாஹ் தந்தது அல்லாஹ் தந்தது என்ற எண்ணம் எங்களுக்குள் எப்பொழுதும் வரணும். இது என் அறிவால் எடுத்தது, நான் என் முயற்சியால் எடுத்தது, என் திறமையால் சம்பாதிச்சது, என் தந்திரத்தால் இதெல்லாம் நான் வசப்படுத்தி கொண்டது என்று நாங்கள் ஒரு நாளும் எங்களை பற்றி, எங்களுடைய சொத்து செல்வங்களை பற்றி ஒரு தீர்மானத்துக்கு வந்துடப்படாது. அல்லாஹ் தந்ததுண்டா அல்லாஹ் தந்ததை நாங்கள் செலவழிக்கிறதுக்கான அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ள வேணும். அதனால தான் அல்லாஹ் தாலா உங்களுக்கு தந்ததிலிருந்து, உங்களுக்கு நாம் தந்ததிலிருந்து, அல்லாஹ் தந்ததிலிருந்து செலவழிக்க சொல்லி அல்லாஹ் ஊக்கப்படுத்துகிறான். சரி, நாம் தர்மம் செய்தால் என்ன நடக்கும்? அல்லாஹு தாலா தர்மம் செய்வதன் மூலமாக, பிறருக்கு உதவி செய்வதன் மூலமாக என்ன நடக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிற நேரம், குல், நபியை நீங்கள் சொல்லுங்க, இன்ன ரப்பி யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா மின் இபாதிஹி வயக்திரு லஹு. யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு விசாலமான செல்வத்தை கொடுத்திருக்கிறான். யாருக்கு அல்லாஹு தாலா நாடுகிறானோ அவர்களுக்கு அளவோடு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். மா அன்ஃபக்தும் மின் ஷையின், அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்தால் ஃபஹுவ யுஹ்லிஃபுஹு, அதை திருப்ப இன்னும் ஒரு பக்கத்தால் அல்லாஹு தாலா அதை திருப்பி தருவான். யுஹ்லிஃபுஹு, அதனுடைய பிரதிபலன் அல்லது அதை விட லைன் ஷக்கரத்தும் லஅஸீதன்னக்கும், அல்லாஹு தாலா தந்ததுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற பொழுது நன்றி செலுத்துதல், சொத்துக்கு நன்றி செலுத்துதல் தர்மம் கொடுக்கிறது, சத ஜக்காத்தை கொடுக்கிறது, ஏழை எளியவர்களை அரவணைப்பது, குடும்பத்தில் உள்ள இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, தாய் தந்தையர்களை நாங்கள் கண்கலங்காமல் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது போன்ற இந்த விஷயங்களுக்கு நாம் செலவு செய்கிற பொழுது அல்லாஹு தாலா அதனை பிரதிபலனாகவும் தருவான், அதை விட மேலானதையும் எங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். வஹுவ ஹைருர் ராசிகீன், அல்லாஹு தாலா ரிசுக் அளிப்பவர்களில் மிகச் சிறந்தவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யப்ன ஆதம், அல்லாஹு தாலா சொல்வதாக சொன்னார்கள், முஸ்லிம்ல வருது, ஆதமுடைய மகனே, அம்ஃபிக் அம்ஃபிக் செலவு செய்யுங்க, நல்ல விஷயங்களுக்காக, நல்ல காரியங்களுக்காக, உங்களுடைய தாய் தந்தையர்களுக்காக, சொந்த பந்தத்திற்காக, சமூகத்தில் இருக்கிற அனாதைகளுக்காக, விதவைகளுக்காக, இந்த சமூகத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்காக, இல்லாதவர்களுக்காக, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யுங்க. அப்படி செலவு செய்தால் உன்ஃபிக் அலைக்க, உங்களுக்கு அல்லாஹ் மேலும் உங்களுக்கு அல்லாஹ் தாலா செலவு செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு திருப்பி தருவான் என்ற அந்த வாக்குறுதியை அல்லாஹு தாலா சொல்வதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சஹீஹ் புகாரியில் இது பதிவு, முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றும் ஒரு செய்தி தான், மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி, ஒவ்வொரு நாள் காலையிலும் அதிகாலையிலும் ஒவ்வொரு நாளும் இல்லா மலக்கான் என்சிலான், இரண்டு மலக்குகள் பூமிக்கு இறங்குறாங்க. ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த ரெண்டு பேரில் ஒருவர் சொல்கிறார், அல்லாஹும்ம அஅத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, யார் நல்ல காரியங்களுக்காக, ஏழை எளியவர்களுக்காக, சொந்த பந்தத்தில் வசதி இல்லாதவர்களுக்காக, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்காக யாராவது ஒருவர் அம்மசா இல்லை ஃபலா தன்ஹர் உங்களிடத்தில் கேட்டு வந்து அவங்கள விரட்டாமல் அவங்களுக்கு கேட்டு வாரவங்களுக்கு கொடுங்க, இதை மாதிரி யார் செலவு செய்து நல்ல காரியங்களுக்கு கொடுக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு திருப்பி நீ கொடு. ஒவ்வொரு மனிதனுடைய அதிகாலை பொழுதில் ஒரு மலக்குடைய துஆ இருக்கிறது. தர்மம் கொடுக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மலக்குடைய துஆ இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். அதே போன்று வயக்கூலுல் ஆகர், அடுத்த மலக்கு சொல்கிறார், அல்லாஹும்ம அஅதி மும்சிகன் தலஃபா, யார் கேட்டு வாரவங்களை விரட்டி விடுகிறாரோ, யார் குடும்ப உறவுகளை அரவணைக்காமல் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றாமல் அவர்களுக்கு எப்பொழுது நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா என்று சலிப்படைந்து செலவு செய்யாமல் பதுக்கி கொள்கிறார்களோ, யார் சுருட்டி கொள்கிறார்களோ, வங்கிகளில் பணத்தை டிபாசிட் பண்ணி வச்சு கொள்கிறார்களோ, இவர்களுடைய செல்வத்தை அல்லாஹ் அழிச்சிரு என்று ஒரு மலக்கு சாபமிடுகிறார். அவர் துஆ செய்கிறார். அன்பார்ந்த நேர்களே, நாம் தர்மம் கொடுத்தால் எங்களோட வசதிக்கேற்ப, எங்களுக்கு பத்து ரூபா தான் கொடுக்கலுமெண்டா அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, எங்களோட வசதிக்கு ஏற்ப நாங்கள் தர்மம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்மளால் பத்து ரூபா தான் கொடுக்கலுமெண்டா பத்து ரூபா, ஐம்பது ரூபா தான் கொடுக்கலுமெண்டா ஐம்பது ரூபா, நூறுரூவா தான் கொடுக்கலுமெண்டா நூறுரூவா, லட்சம் கொடுக்கலுமெண்டா லட்சம்.
எங்களுக்கு எதை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நம்ம அறிவோம், அல்லாஹும் அறிவான். நம்ம எப்படி கொடுக்கிறோம், நம்ம எப்படி செலவழிக்கிறோம் என்பதையும் அல்லாஹ் அறிவான். நம்ம மன தாராளமாக கஷ்டவாளிகளுக்கு, நஷ்டவாளிகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, கடன்காரர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, நல்ல படிக்க திறமை உள்ளவர்கள், படிக்க வ வசதி இல்லாமல் இந்த சமூகத்துக்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வமாக, வளமாக, மனித வளங்களாக உருவாக போகிறார்கள். அப்படிப்பட்ட கல்விக்கு செலவழிக்கக்கூடியவர்களாக நாம் எங்களை மாற்றிக்கொண்டால் அந்த மலக்கினுடைய துஆவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுடைய செல்வம் பெருகும். அதே நேரத்தில் நாங்கள் கஞ்சத்தனம் பட்டு செலவு செய்யாமல் எமது சொத்துக்களை மறைத்து கொண்டு, எமது சொத்துக்களை நாம் பதுக்கி கொண்டு, எமது சொத்துக்களை வங்கிகளில் டிபாசிட் பண்ணி கொண்டு, எதுவுமே இல்லாதவன் போன்று வறுமையை நாவில் வறுமையை நாவில் சொல்லி கொண்டிருக்கிற, பேசிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனை பற்றி அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மலக்கு அவருடைய சொத்தை அல்லாஹ் அழித்துவிடு என்று பிரார்த்தனை செய்கிறார். அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, சகோதரர்களே, நாம் எப்பொழுதும் அல்லாஹ் தந்ததை பிறருக்கு செலவு செய்யும் பொழுது எங்களுக்கு அது திருப்ப கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களிடத்தில் இருக்கிற பொழுது நாம் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, திருப்தியாக பிறருக்கு நாங்கள் செலவு செய்து கொண்டே இருப்போம், செலவு செய்து கொண்டே இருப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக, ஏழை எளியவர்களுக்காக, அதாவது குறிப்பாக அடிமைகளை உரிமையிடுவதற்காக, அவர்கள் இந்த சமூக சமுதாய முன்னேற்றத்திற்காக பல்வேறு பல்வேறு செலவினங்களை செய்திருக்கிறார்கள், செலவு செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கரை விட இந்த முறையாவது நான் முந்திர வேணும் கொடுக்கறதுல, அவர் அவரை விட நான் கொஞ்சம் கூட கொடுத்துட வேணும் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த சட இந்த சந்தர்ப்பத்திலே அவர் முந்திரணும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சொத்துல பாதி எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொத்துல மூன்றில் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க, நீங்கள் எதை கொண்டு வந்தீங்க என்று கேட்டால் கடைசியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என் வீட்டில் இருந்த எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அல்லாஹ் ரசூலை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், என் வீட்டில் அல்லாஹ்வும் ரசூலும் தான் இருக்கிறான். அவரோட மனசில் எப்பொழுதும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் வாரி இறைக்கிற அந்த மனப்பாங்கு இருந்தது. முதலாவது ஹலீஃபாவாக அவர் இந்த சமூகத்தில் அல்லாஹ் அவர்களை அங்கீகரித்து இந்த அந்த அந்த சமூகத்தில் ஒட்டுமொத்த சமூகம் அவரை ஒரு தலைவராக, ஹலீஃபாவாக, ஜனாதிபதியாக அங்கீகரித்தார்கள், பையத்து செய்தார்கள். அல்லாஹ் திருப்பி கொடுத்தான், திருப்பி கொடுத்தான் அந்த கௌரவத்தை, அந்த சிறப்பை அவர்களுக்கு திருப்பி கொடுத்தான்.
சொத்துல பாதியை செலவழிச்சார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹு தாலா திருப்ப அபூபக்கருக்கு பிறகு அல்லாஹ் பத்தாண்டுகள் ஆட்சி செய்கிற அந்த வாய்ப்பை, வசதியை, அந்த அதிகாரத்தை, அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா அந்த கௌரவத்தை கொடுத்தான். சகோதரர்களே, நேர்களே, எப்பொழுதும் நமது ஊர் சம்பந்தமாக சிந்திக்கணும், நமது பாடசாலைகள் சம்பந்தமாக சிந்திக்கணும், நமது நாட்டில் இருக்கின்ற மதரசாக்கள் சம்பந்தமாக சிந்திக்க வேண்டும், நமது நாட்டில் இருக்கிற அனாதை சிறுவர்கள் சம்பந்தமாக சிந்திக்க வேண்டும், நமது நாட்டில் இருக்கின்ற விதவைகள் சம்பந்தமாக சிந்திக்க வேண்டும், நமது நாட்டில் இருக்கின்ற சுயதொழில் செய்வதற்கு முயற்சி செய்கின்ற திறமையுள்ள வசதியற்ற இந்த சுயதொழில் செய்ய கூடிய அந்த நபர்களை பற்றி சிந்திக்க வேண்டும். இவர்களுக்காக நாம் செலவு செய்து அவர்களை நாம் முன்னேற்றி விடுவது, அவர்களை நாம் ஊக்கப்படுத்துவது, அவர்களுக்கு தோள் கொடுப்பது, கை கொடுப்பது இந்த உலகத்தில் நாம் செய்கிற மிக பிரதானமான மிகச்சிறந்த ஒரு இபாதத் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை செய்வதன் மூலம் ஒரு சுயநலம் நமக்கு இருக்கிறது. என்னென்னா, அல்லாஹ் ஒரு நாளும் என்னைய உங்களை கைவிட மாட்டான். சதக்காவுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்கிறது, அது ஒரு நாளும் செல்வத்தை குறைய விடாது, செல்வத்தை குறைய விடாது. சதக்கா எப்பொழுதும் செல்வத்தை வளர்க்கும், செல்வத்தை வளர்க்கும். இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்து மறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நீங்கள் வரலாற்றை பார்த்தீங்கன்னு சொன்னால், தர்மம் கொடுக்கக்கூடியவர்கள், இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக செலவு செய்யக்கூடியவர்கள், அவர்கள் அழிந்தது கிடையாது. வட்டியில் போனவங்க அழிந்தவர்கள் இருக்கிறார்கள். சொத்தை பதுக்கியவர்கள், ஜக்காத்து கொடுக்க மறுத்தவர்கள் அழிந்திருக்கிறார்கள். சதக்கா கொடுக்க மறுத்தவர்கள் அழிந்திருக்கிறார்கள். சொத்து செல்வங்களை பதுக்கி வீணான வீண்விரயம் செய்யக்கூடியவர்கள் அழிந்திருக்கிறார்கள். ஆனால் தர்மம் என்ற ஒரே ஒரு இபாதத்தை செய்தவர்கள் ஒரு நாளும் அழிந்தது கிடையாது. அவர்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. அவர்களுடைய தலைமுறை தலைமுறையாக அந்த செல்வத்தை அல்லாஹு தாலா, அந்த வசதியை, அந்த வாய்ப்பை, அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் கடத்தி இருக்கிறான். அல்லாஹ் அவர்களுடைய பேரை நிலைக்கச் செய்திருக்கிறான். இலங்கையில் எத்தனையோ கொடைவள்ளல்கள் நமது சமூகத்துக்காக நிரந்தர தர்மத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். இன்னும் அவர்களுடைய பெயர்கள் அந்த பதாதைகளில் தங்கி கொண்டு தான் இருக்கிறது. அவர் அவங்க வாழ்ந்து மரணிச்சிட்டாங்க. ஆனால் அவர்களுடைய ஆற்றிய பங்கு, அவர்கள் செய்த தியாகம், அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு, அவர்களுடைய அந்த டெடிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பேரை தாங்கி பிடித்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹு தாலா தர்மத்துக்கு கொடுக்கிற தர்மத்துக்கு கொடுக்குற மிகப்பெரிய கௌரவம் என்ன தெரியுமா? வாழ்ந்து மரணிச்சிருவோம், நம்மளோட தடயங்களே இருக்காது. ஆனால் அல்லாஹ் நமது பேரை காப்பாற்றி கொண்டே இருப்பான், நமது கௌரவத்தை காப்பாற்றி கொண்டே இருப்பான், அதனுடைய அந்த செல்வத்தை காப்பாற்றி கொண்டே இருப்பான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தர்மம் செய்ய ஊக்கப்படுத்துகிறார்கள். அல் குர்ஆன் நமது நம்மை தர்மம் செய்ய ஊக்கப்படுத்துகிறது. மன் ஸல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் ஃபயுதாஇஃபு லஹு அத்ஆஃபன் கஸீரா. அல்லாஹு தஆலா நாம் கொடுக்கிற தர்மத்தை எப்படி பெருக்குவான் என்றால் அது அலாஃப் அலாஃப் அப்படின்னா பன்மடங்காக. ஒரு வித்து, அந்த வித்தில் நூறு விதைகள், அந்த ஒவ்வொரு கதிர் கதிர்கள் கதிர்களில் ஒவ்வொன்றிலும் நூறு நூறு விதைகள். அப்படி பார்க்க போனால் ஏழு கதிர்கள், ஒரு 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 வித்தில் இந்த ஏழு கதிர் வந்திருக்கு. அந்த ஒவ்வொரு கதிரிலும் நூறு இருக்குன்னா எழுநூறு. இதை இந்த எழுநூறு வித்தையும் நம்ம திருப்பி போட்டோம்னா விதைக்கிறதுக்கு அது இன்னும் பன்மடங்காக என்ன செய்யும், பெருகும். தர்மத்தினுடைய இயல்பு இதுதான். தர்மத்தினுடைய இயல்பு இதுதான். அல்லாஹு தாலா யார் ஒருவர் இஹ்லாஸோடு சொல்லி காட்டாமல், யார் ஒருவர் மறைமுகமாக, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் தர்மம் செய்கிறார்களோ அவர்களுடைய செல்வத்தை அல்லாஹ் பெருக்குவான், அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான், நோய் நொடியிலிருந்து அவர்களை பாதுகாப்பான், கஷ்ட துன்பங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பான், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சோதனையிலிருந்து அவர்களை அல்லாஹ் மீட்டெடுப்பான். அல்லாஹு தாலா அவர்களுடைய செல்வத்தை அவர்களுடைய ஜெனரேஷன் ஜெனரேஷனாக, அந்த தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு அந்த செல்வத்தை, கௌரவத்தை, பேரை கடத்துவான். அல்லாஹு தாலா இந்த உண்மைகளை தர்மத்தை செய்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் உணர்த்தி இருக்கிறான். நாங்களும் அந்த தர்மத்தை செய்து நமது வாழ்க்கையில் அப்படியான பலாபலன்களை அடைந்து கொள்வோம். அக்கூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.